தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அண்ணாவுக்கும் ராகவா லாரான்ஸ் அண்ணாவுக்கும் கேபி பாலா அவர்களுக்கும் தான் இந்த வீடியோ இந்த அண்ணாவோட சொந்த ஊரை பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் பேய்குளம் பக்கத்தில் உள்ள பழனியப்புரம் தான் இந்த அண்ணாவுக்கு ஊர் இந்த அண்ணாவுக்கு என்ன உதவி கேட்குறேன்னா இந்த அண்ணா வந்து ஒரு ஹேண்டிகேப்பு இந்த மிதிவண்டி சைக்கிளில் தான் எங்கேனாலும் போவாங்க அதனால் இந்த அண்ணாவுக்கு ஒரே ஒரு பேட்டரி வண்டி மட்டும் வாங்கி கொடுங்க இந்த அண்ணா எங்கேனாலும் போகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இந்த அண்ணாவுக்கு பார்த்தீங்கன்னா அம்மா கிடையாது அப்பா மட்டும் தான் இருக்காங்க இந்த அண்ணாவுக்கு மாதம் மாதம் ஆயிரரூவா பணம் வரும் அதை வச்சு தான் அந்த அண்ணா சாப்பிட்றாங்க ரொம்பவே கஷ்டப்படுறாங்க பணம்லாம் அவங்கக்கிட்ட எதுவும் கேட்கல இந்த அண்ணா எங்கேயாவது போகணுன்னா இந்த சைக்கிளில் போக முடியலை அதனால் ஒரு பேட்ரி வண்டி மட்டும் வாங்கி கொடுங்க அண்ணா நீங்கள் சொல்லுங்கள்ண்ணா சொல்லுங்கள் வண்டி வண்டி வண்டிங்க பே எங்கே எங்கள் போக முடில இங்கே போக முடியல எங்கே போக முடியல இந்த அண்ணாவோட பேச கூட முடியல இந்த அண்ணா பேர் பார்த்தீங்கன்னா மாயாண்டி இந்த அண்ணாவோட செல் நம்பரும் என்னோடய செல் நம்பரும் போடுறேன் கான்டக்ட் பண்ணி இந்த அண்ணாவோட டீட்டெயிலெலாம் தெரிஞ்சு எங்கிட்ட கேட்டுக்காங்க ப்ளீஸ் இந்த அண்ணாவுக்கு உதவுங்க ஹெல்ப் பண்ணுங்க